உலகத்திசையெங்கும் பரந்து வாழுகின்ற டான் தொலைக்காட்சியினுடைய நேயர்களுக்கு வணக்கம். சங்கப்பலகையினுடைய படித்ததில் சுவைத்தது என்ற இந்த நிகழ்ச்சியினூடாக மீளவும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. அந்த வகையில் இன்று எனது கைகளில் இருப்பது ஒரு புதிய முயற்சி என்று சொல்லலாம். எங்கள் மண்ணிலே காலந்தோறும் சஞ்சிகைகள் மலர்ந்து வருகின்றன. அவை பெருமளவுக்கு கலை இலக்கிய சஞ்சிகைகளே அதிகம் மலர்ந்து வருகிற ஒரு சூழலிலே அதிலிருந்து சற்று வேறுபட்டதாக சிரஞ்சீவி என்ற தலைப்பில் அமைகிற ஒரு பல் சுவை அம்சங்களையும் இணைத்ததாக ஒரு காலாண்டு இதழ் முயற்சி ஒன்று தொடக்கப்பட்டிருக்கிறது. அது குறித்த ஒரு அறிமுகத்தை அல்லது அதிலே படித்து சுவைத்த விடயங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்வதாக இன்றைய இந்த நிகழ்ச்சியை அமைத்து கொள்ளலாம் என்று நான் எண்ணுகிறேன். குறிப்பாக ஊரழுவைச் சேர்ந்த பூரண நிலையம் என்ற அமைப்பினர் தான் இந்த சஞ்சிகையினுடைய வெளியீட்டை நிகழ்த்துபவர்களாக இருக்கிறார்கள். இங்கே முதன்மை வழிகாட்டுநராக Tamil மணி புலவர் சண்முகராஜா அவர்களும், பொறுப்பாசிரியராக திரு வி விஷ்ணு அவர்களும், ஆசிரியர் குழுவிலே ராஜசீலன், பரம் பரணீதரன், அத்தோடு பல ஆசிரியர் ஆலோசகர் குழுவிலே பலர் என்று சொல்லி பலரையும் ஒன்றிணைத்த வகையிலே சிரஞ்சீவி என்ற அற்புதமான ஒரு தலைப்போடு காலாண்டு இதழாக இந்த இதழ் மலர்ந்திருக்கிறது. அண்மையில் நடைபெற்ற யாழ்ப்பாணத்தில் நடைபெற்ற சர்வதேச வர்த்தக கண்காட்சியின் எங்கட புத்தகங்கள் அரங்கிலே இந்த நூலை, இந்த சஞ்சிகையை நான் பெறக்கூடியதாக இருந்தது. உண்மையில் இது ஒரு புதிய முயற்சி. இதழ் ஒன்று, குறிப்பாக சித்திரை ஆணி 2025 சித்திரை ஆணி காலாண்டு இதழ் தான் எனது கைகளில் இருப்பது. நான் நினைக்கிறேன் அதனை தொடர்ந்தும் சில இதழ்கள் வெளிவந்திருக்க கூடும். உண்மையிலே குறிப்பாக எமது மண்ணிலே இத்தகைய சஞ்சிகை முயற்சிகள் தொடர்ச்சியாக நிகழ வேண்டும். பல சஞ்சிகைகள் இப்படி வரும், இடையிலே நின்று போகும் என்பது கூட ஒரு வரலாறாக இருக்கிற வேளையிலே, குறிப்பாக ஒரு சில கலை இலக்கிய சஞ்சிகைகள் தொடர்ச்சியாக வெளிவந்து தங்களுடைய அந்த பயணத்தை உறுதிப்படுத்தி இருக்கின்றன. பல்சுவை விடயங்களை தாங்கி என்று எங்கள் மண்ணிலிருந்தும் பல சஞ்சிகைகள் ஒரு ஜனரஞ்சக வாசக வழியை நோக்கி அல்லது எல்லோரையும் வாசிக்க வைக்க வேண்டும். வாசகர்களிலே பல விதமானவர்கள் இருப்பார்கள், எல்லோருக்கும் இலக்கியம் பிடிக்கும் என்று அல்ல. பல்சுவை சார்ந்த விடயங்களையும் கலந்து வழங்குகிற போது அது பல மட்ட வாசகரை சென்று சேரும். அதனூடாக ஒரு வாசிப்பு பண்பாட்டை மலரச் செய்யலாம் என்ற நோக்கோடு காலந்தோறும் பல சஞ்சிகைகள் வந்திருக்கின்றன.
குறிப்பாக நான் நினைக்கிறேன் சாளரம் என்ற ஒரு சஞ்சிகை வெளிவந்திருக்கிறது. நங்கூரம் என்ற ஒரு அறிவியல் சஞ்சிகை இங்கே இந்த மண்ணிலே மலர்ந்திருக்கிறது. இருக்கிறம் என்ற பெயரிலே கூட ஒரு சஞ்சிகை வந்ததாக எனக்கு ஞாபகம். ஆனால் அவை ஒரு நீண்ட தொடர்ச்சியை நிகழ்த்த முடியாமல் போயிருக்கின்றன என்பது கூட ஒரு துரதிருஷ்டமான விஷயம்தான். உண்மையிலே இத்தகைய சஞ்சிகைகளினுடைய அந்த நீண்ட பயணத்துக்கு காரணமாக இருப்பது சஞ்சிகையை வெளியிடுபவர்கள் மட்டுமல்ல, உண்மையிலே ஒரு மிக பெரும் பொருட்செலவிலே இந்த சஞ்சிகை வருகிறது. உண்மையில் இந்த சஞ்சிகையை பொறுத்தவரை எவர்கிரீன் பதிப்பகத்தினுடைய அற்புதமான அச்சமைப்பிலே முற்றுமுழுதாக ஒரு கலர், அதாவது உள் அட்டையை நீங்கள் உள்பக்கங்களை பார்த்தால் தெரியும், மிகவும் காத்திரமான முறையிலே மிக பொருட்செலவான பக்க வடிவமைப்புகளோடு இந்த சஞ்சிகை மலர்ந்திருக்கிறது. 350 ரூபாவிற்கு இத்தகைய ஒரு சஞ்சிகை அவர்கள் தருவதென்பதே ஒரு மிகச்சிறந்த விஷயம் என்று சொல்லலாம். அந்த வகையிலே நாங்கள் இனி இந்த சஞ்சிகையினுடைய உள்ளடக்கங்களுக்குள்ளே நகர்ந்தால் பல்துறை சார்ந்த விடயங்கள் இங்கே அட்டைப்படத்திலே கூட அதனை அவர்கள் வெளிப்படுத்தி இருக்கிறார்கள். சர்வதேச விண்வெளி நிலையம், செயற்கை நுண்ணறிவு, இன்றைக்கு உலகத்தை ஆட்டி படைத்து கொண்டிருக்கக்கூடிய AI தொழில்நுட்பம் என்று சொல்லப்படுகின்ற அந்த செயற்கை நுண்ணறிவு குறித்த ஒரு அற்புதமான கட்டுரை இந்த சஞ்சிகையில் இருக்கிறது. ஒரு ஜோகியின் சுயசரிதம் இருக்கிறது. அடக்கம் என்ற ஒரு சிறுகதை இருக்கிறது. போட்டி பரீட்சைக்கான வழிகாட்டல் வினா விடைகள் இருக்கின்றன. இப்படி பல்வேறுபட்ட விஷயங்களை தாங்கியதாக அறிவியல், மருத்துவம், இலக்கியம், கல்வியியல், விஞ்ஞானம் என்று பல துறை சார்ந்த விடயங்களையும் ஒன்றிணைத்து தருகின்ற வகையிலே இந்த சிரஞ்சீவி, உண்மையில் அது கூட ஒரு அற்புதமான பெயர். மரணம் இல்லாத ஒரு வாழ்வை குறிக்கிற ஒரு, நினைக்கிறேன் அனுமானுக்கு இன்னொரு பெயராக இந்த சிரஞ்சீவி என்று சொல்லுவார்கள். மரணம் இல்லாத ஒரு வாழ்வை குறிப்பதான ஒரு சொற்றொடர். எனவே இந்த சஞ்சிகையும் ஒரு சிரஞ்சீவி தன்மை கொண்டதாக தொடர்ந்து வர வேண்டும் என்று நாங்கள் நினைக்கிறோம். அந்த வகையிலே பார்க்கிற போது இங்கே ஆரம்பத்திலேயே குறிப்பாக காற்றுள்ள போதே தூற்றலாமே என்று ஒரு கட்டுரை இங்கே தரப்படுகிறது. ஆசிரியர் குழு சில செய்திகளை இங்கே பகிர்ந்திருக்கிறார்கள். அதற்கு பிற்பட மாவீரன் அலெக்சாண்டர் வாழ்வில், அதிலே வாழ் வாழ் வில் என்ற ஒரு வித்தியாசமான தலைப்பிலே லகர லகர பேதங்களோடு வித்தியாசமான வாசிப்பு முறை சார்ந்த அலெக்சாண்டர், மாவீரன் அலெக்சாண்டர் குறித்த பல தகவல்களை அந்த கட்டுரை எங்களுக்கு தருகிறது.
செயற்கை நுண்ணறிவு ஒரு புரட்சிகரமான எதிர்காலத்துக்கான திறவுகோல் என்று சொல்லி இன்றைக்கு ஜெமினி, சட் ஜிபிடி, டீம் ஷீக் என்று நாங்கள் நகர்ந்து கொண்டிருக்கிற இந்த செயற்கை நுண்ணறிவு செயலிகள் அவற்றினுடைய எதிர்காலம் அல்லது அவை மனித முன்னேற்றத்தில் வகிக்கப் போகிற இடம், அது எதிர்கொள்ளப் போகிற மனிதர் அதனால் எதிர்கொள்ளப் போகிற சவால்கள் என்று ஒரு மிக எளிமையான ஒரு சின்ன அறிமுகத்தை தருவதாக அந்த கட்டுரை அமைந்திருக்கிறது. ஒரு ஆரம்ப அறிமுகமாக அது அமைகிறது. அதுபோலவே இங்கே எலிக்காய்ச்சலில் இருந்து உங்களை நீங்களே பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்று அது பற்றிய ஒரு மருத்துவ ரீதியான பல விஷயங்கள், அந்த அந்த நோய்க்கான அறிகுறிகள், அதில் இருந்து பெறக்கூடிய சிகிச்சைகள் என்று பல விஷயங்களை இங்கே விக்னேஸ்வரா கல்லூரியினுடைய அதிபர், இந்த எங்களுடைய இந்த நிகழ்ச்சியில் கூட தோன்றுகின்றவர் பொன்னையா அரவிந்தன் அவர்கள் அற்புதமாக அந்த கட்டுரை இங்கே தந்திருக்கின்றார். அதே போல முளை கட்டிய சிவப்பரிசி என்று கைலைநாதன் கதீஷன் அவர்களினுடைய ஒரு கட்டுரை. இன்றைக்கு ஒரு நெல் அறுவடை காலமாக இது இருக்கின்ற வேளையிலே எப்படி இந்த பிரதான உணவாக இருக்கிற இந்த அரிசி பற்றியும் சிவப்பரிசி, முளை கட்டிய சிவப்பரிசி, அது பற்றிய பல விஞ்ஞான ரீதியான அல்லது அதை ஒரு விவசாய விஞ்ஞான ரீதியாக அணுகின்ற வகையிலே பல தகவல்கள் அந்த கட்டுரையிலே இருக்கின்றன. பொது அறிவுகள் இங்கே சுபாகரன் அவர்களினாலே வினா விடைகளாக தொகுக்கப்பட்டு தரப்படுகின்றன. இப்பொழுதெல்லாம் நாங்கள் ஒரு பரீட்சை காலத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். குறிப்பாக ஆசிரியர் தெரிவு பரீட்சை உட்பட பல பரீட்சைகள் நடக்க இருக்கின்றன. எனவே இந்த பொது அறிவு, கல்வி பொது அறிவு போன்ற விஷயங்கள் இன்றைக்கு அதிகம் கவனத்தை பெறுகின்ற ஒரு வகையிலே அவை சார்ந்த விடயப்பரப்புகளும் இந்த சஞ்சிகையில் இடம்பெற்றிருப்பது பொருத்தமுடையதாக அமைகிறது. சமூகத்தை மேம்படுத்துவோம் என்று முல்லைத்தீவைச் சேர்ந்த ஓய்வு நிலை தமிழ்ப்பாட உதவி கல்விப்பணிப்பாளராக இருந்த பீதாம்பரம் சரனுடைய ஒரு பொதுவான கட்டுரை இங்கே தரப்படுகிறது. கைவிடப்பட்ட பெரும் கருணை என்ற தலைப்பிலே வேலனையூர் ரஜிந்தன் அவர்கள் ஒரு மிகச்சிறந்த கவிஞர், அவருடைய ஒரு கவிதை, அடர்ந்திருக்கின்றன விழுதுகள் ஆனபோதும் என்ன, பிடிப்பற்று தளர்வுறுகிறது தாய் மரம், துன்ப இரவுகளுக்குள்ளே தூக்கம் தொலைத்த துயர முதுமையின் தள்ளாட்டம் என்று சொல்லி ஒரு முதுமையினுடைய அந்த வாழ்வின் நிலைகளை இந்த கவிதை எடுத்தங்களுக்கு சொல்லி நிற்கிறது. இந்த நிகழ்ச்சிக்குமே பொருத்தமானதாக புத்தகங்களை பற்றிய சில சுவாரஸ்யமான உண்மைகள் என்று சொல்லி புத்தகங்கள், ரூஸ்வெல்ட் ஒரு நாளைக்கு சராசரியாக ஒரு புத்தகத்தை படித்தார். தனிநபர் புத்தக வாசிப்பில் ஐஸ்லாந்து உலகில் முதலிடத்தில் இருக்கிறது என்று சொல்லி இந்த புத்தக வாசிப்போடு தொடர்பட்ட பல அறிஞர்களினுடைய நாடுகளினுடைய சுவாரஸ்யமான பல உண்மை தகவல்கள் இங்கே வசந்தி என்பவர்னாலே தொகுத்தளிக்கப்பட்டிருக்கின்றன. நீங்களும் எழுதலாம் என்று இந்த எழுத வருபவர்களுக்கு நம்பிக்கை ஊட்டக்கூடிய பல தகவல்களின் ஒரு தொகுப்பு இங்கே தரப்பட்டிருக்கிறது. சர்வதேச விண்வெளி நிலையம் தேவதாஸ் அவர்கள் ஒரு விண்வெளி அறிவியல் சார்ந்த நிலையிலே இந்த கட்டுரையை எங்களுக்கு தந்திருக்கிறார். அதே போல பிரதமரிடம் முறைப்பாடு செய்யுங்கள் என்று அந்த இலக்கங்களோடு சேர்ந்ததாக அந்த விஷயங்கள் இங்கே Tamil பேசும் மக்கள் எப்படி பிரதமரோடு தொடர்பு கொள்ளலாம் என்ற விஷயங்கள் சார்ந்ததாக அவை இங்கே தரப்பட்டிருக்கின்றன. உலகையும் உழவனையும் அழிக்க துடிக்கும் மொண்டான்சோ என்று மொன்சாண்டோ என்று சொல்லி ஒரு ராஜ்குலன் அவர்கள் ஒரு வித்தியாசமான முறையிலே இந்த மருத்துவ உலகம் அல்லது காலந்தோறும் கண்டுபிடிக்கப்படுகின்ற மருந்துகள் அல்லது இந்த தொற்று காலங்கள் பெருந்தொற்று காலங்களாக உருவாக்கப்படுவதற்கு பின்னாலே இருக்க உலக சுகாதார நிலையத்தினுடைய நிறுவனத்தினுடைய அரசியல் போன்ற விடயங்களாக இவை எடுத்து காட்டப்பட்டிருக்கின்றன. அண்டனும் இறுதி பயணமும் என்பது இன்னும் ஒரு வித்தியாசமான படைப்பாக பால கணேசன் அவர்கள் பிரான்சில் இருந்து தந்திருக்கிறார். நாவல் பழத்தை பற்றிய பல தகவல்கள், அது இன்றைக்கு எப்படி ஒரு நோய் தீர்க்கின்ற மருந்தாக கூட முக்கியம் பெறுகிற தன்மைகள் இங்கே தரப்படுகிறது. அடக்கம் என்ற ஒரு சிறுகதை, ஒரு பாம்பு கடித்து ஒரு ஆட்டுக்குட்டி இறந்து விடுகிற போது அந்த சம்பவத்தை வைத்து கொண்டும் இன்றைக்கு எங்களுடைய வீடுகளுக்குள்ளே மழை நீர் தேங்குகிற அந்த விஷயங்களையும் வைத்து கொண்டு எழுதப்பட்டிருக்கிற ஒரு வித்தியாசமான சிறுகதையாக அது இருக்கிறது. அது ஒரு காலம், மிக அற்புதமான ஒரு நீண்ட கவிதை. நான் நினைக்கிறேன் பூரணர் என்ற ஒரு புனை பெயரிலே ஒருவர் எழுதியிருக்கின்றார். அது ஒரு காலம் என்று அந்த கடந்து வந்த காலத்தினுடைய பல்வேறுபட்ட நினைவுகளை ஒரு நீண்ட கவிதையாக ஒரு பேச்சோசையோடும் அது ஒரு சம்பவ ஒரு நாடக பாங்கோடும் இந்த கவிதை எங்களையும் அந்த காலங்களுக்குள் அழைத்து செல்வதை பார்க்கலாம். நேரத்தை கருத்திலே கொண்டு நான் அவற்றை வாசிப்பதிலிருந்து தவிர்த்து விடுகிறேன். இவ்வாறு Tamil மணி சண்முகராசா அவர்கள் நாணல் என்ற தலைப்பிலே ஒரு ஆக்கத்தை தந்திருக்கிறார். அவசரமான தொலைபேசி இலக்கங்கள் தரப்பட்டிருக்கின்றன. ஒரு ஜோகியின் சுயசரிதம் என்று பரமஹம்ச யோகானந்தர் பற்றிய ஒரு சுயசரிதையாக வருகின்ற அந்த நூல் பற்றிய விடயங்கள் இங்கே அவரை பற்றியதாக விளக்கப்பட்டிருக்கின்றன.
சிவப்பி என்று ஒரு ஆக்கம் இங்கே நான் நினைக்கிறேன் கைதடி வாவி பாஸ்கர் சுவிஸில் இருந்து தந்திருக்கிற ஒரு ஆக்கம். குரம்பையூர் ஐங்கரன் அவர்கள் முக்கியமான ஒரு ஈழத்தின் இன்றைக்கு கவியரங்களிலே மிகச் சிறப்பாக வெளிப்படுத்தப்படுகின்ற, தன்னை வெளிப்படுத்திக் கொள்கின்ற ஒரு கவிஞர். அவருடனான ஒரு நேர்காணல் மிக அற்புதமான பல தகவல்களை, சமகால விடயங்களை அவர் வெளிப்படை மனதோடு பேசியிருக்கின்ற ஒரு மிக நீண்ட நேர்காணல் பயனுடையதாக இங்கே அமைந்திருக்கிறது. நாடகம் பல்கலைக்கழகத்தில் படிக்கப்பட வேண்டியதா, இது ஒரு சர்ச்சைக்குரிய கருத்தாக அமைகின்ற ஒரு கட்டுரை இங்கே தரப்படுகிறது. அதே போல கராத்தே எம்மில் ஒருவர் என்று நான் நினைக்கிறேன் கொட்டடியைச் சேர்ந்த அந்த கராத்தே மாஸ்டர் விஜயராஜ் அவர்களை பற்றிய ஒரு முழு வரலாற்று தரிசனமாக அவருடைய சாதனைகள் இங்கே பதியப்பட்டிருக்கின்றன. எங்கள் மண்ணில் இருந்தும் இத்தகையவர்கள் இருக்கிறார்கள் என்பதை இது காட்டுகிறது. Ilankai யினுடைய கல்வி வரலாறு தொடராக எழுதப்பட இருக்கிறது. விஷ்ணுகரன் அவர்கள் அதை எழுதுகிறார். இங்கே அதனுடைய ஆரம்பமாக இருக்கிற பௌத்த கல்வி முறை வரையான விடயங்கள் இங்கே எடுத்து காட்டப்பட்டிருக்கின்றன. நிறைவாக ஈழத்து Tamil திரைப்பட வரலாற்றின் புதியதோர் அத்தியாயம், அந்தோணி படப்பிடிப்பு பற்றிய தகவல்கள் இங்கே தரப்பட்டிருக்கின்றன. பீனிக்ஸ் பறவை என்ற ஒரு ஆக்கம் இங்கே தரப்பட்டிருக்கிறது. இப்படி நிறைவிலே ஒரு குறுக்கெழுத்து போட்டி, அதே போல மரம் வளர்ப்போம் மண்ணை காப்போம் என்ற ஒரு சிந்தனையோடு அற்புதமான அட்டை வடிவமைப்புகளோடும் உள்ளடக்க சிறப்புகளோடும் நிறைவடைகிறது சிரஞ்சீவி. உண்மையில் இந்த சஞ்சிகையை முழுமையாக நீங்கள் வாசித்தால் பல விஷயங்கள் இன்றைய உலகத்திலே ஒரு மனிதனுக்கு தேவையான பல்சுவை அம்சங்களையும் கனகச்சிதமாக கலந்து தருகின்ற இந்த சிரஞ்சீவியினுடைய பணி அல்லது இதனுடைய தொடக்கம் சிறப்பானதாக இருக்கிறது. இது தொடர வேண்டும் என்றால் நான் ஏற்கனவே சொன்னது போல இதை வாசிக்கின்ற வாசகர்களுடைய கைகளிலும் இதற்கு படைப்புகளை அனுப்புகின்ற படைப்பாளிகளுடைய கைகளிலும் தான் இந்த சிரஞ்சீவியினுடைய எதிர்காலம் இருக்கிறது. எனவே செயற்பாட்டாளர்கள் துடிப்போடு இருக்கிறார்கள். ஒரு அற்புதமான படையலை மிக காத்திரமான முறையிலே பொருட்செலவையும் கவனத்தில் கொள்ளாது இந்த விடயங்களை கொண்டு சேர்த்து விட வேண்டும் என்ற நோக்கோடு படைக்கப்பட்டிருக்கிற சிரஞ்சீவி என்ற இந்த பல்சுவை காலாண்டு இதழ் குறித்த சிந்தனைகளை இன்றைக்கு நான் படித்ததில் சுவைத்தது என்ற நிகழ்ச்சியில் உங்களோடு பகிர்ந்திருக்கிறேன். மீண்டும் மற்றும் ஒரு சங்கப்பலகையினுடைய படித்ததில் சுவைத்தது என்ற நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.